என்னென்ன
அதான் நிவனிட்ட வைக்க போறீங்க.
அவனுக்கு வை.
ஆர் அவன்
எங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆல அந்த யார் வின்னர்ன்றது நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆமா ஆமா
வைக்கிறது
எங்களுக்கு தெரியாது. நீங்கள் நீங்கள் செய்யோ எங்கே வைக்க போகிறீங்க?
இதான் தெரியும். மைக்ரோக்கு வைக்க
மைக்ரோக்கு பீஸா வைக்க போகிறீங்களோ?
எங்க வைக்கிறேன் நான் தெரியும்.
அவருக்கு எதுக்கு
அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
நீ எப்படி என்ன தெரியும்? நான் என்ன யோசிச்சேன்னா சிக்கன் இருக்கு. டைம் டைம் அஞ்சு நாற்பத்தெட்டு ஆகிட்டு. எப்படி ரெடி ஆகிட்டீங்களோ? என்னன்னு இப்போ இவர் பீஸா சாய்ஸ் பண்ணி போட்டு ஓகே பீஸா செய்வோம் பண்ணிட்டு தலையில் கையை வச்சு கொண்டு இருக்கிறேன்.
சரி,
அப்போ எப்படி இருந்த போன முறை உங்களோட தெரியாத சமையல் சேலஞ்ச்?
அது சூப்பராக இருக்கணும் சார்.
அது சூப்பராக இருந்தது.
ம், எனக்கு பிடிச்சி.
அப்போ உங்களுக்கு பிடிச்சது உங்களோட பேர் அப்படியே லெட்டஸ்ட் பிடிச்சதை பற்றி தான் கணவர் கதைச்சவ.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன சேலஞ்ச் மெயினாக இருக்குண்டா, மூன்று பேப்பர் இருக்குது. உங்களை முதல்ல சொல்லிப்பேன். இந்த மூணுலேயே இதை ஒன்றை நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதைத்தான் இன்றைக்கு நீங்கள் சமைக்க போகிறீங்க.
ம்
அதில் இப்போ போன முறை அபிஷன் தானே வின் பண்ணவர். ஆனால் கொமெண்ட்லேயே வேண்ட பேர் நல்லா இருக்கும்னு சொன்னவர். ஆனால் முறையின்படி எங்கட எங்கட கொமெண்ட்ஸின் படி அபிஷ்டன் வின் பண்ணவர். ஏனெண்டா அது எங்கட இங்கത്തെ ஸ்டைலில் இருந்ததால் அபிஷ்டனுக்கு நான் கொடுக்க போகிறோம் இதில் ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ். ஏன்னா போன முறை வின் பண்ணதால் இந்த முறை யார் வின் பண்ண போகிறோமோ தெரியாது. இதில் ஏதோ ஒரு சாப்பாடு செலக்ட் பண்ணலாம். அது அவருக்கு பிடிக்காட்டி இன்னொரு சான்ஸ் கொடுக்கலாம். ரெண்டு சாப்பாடு இருக்கும் தானே, இந்த ரெண்டில் இதனோட செலக்ட் பண்ணலாம்னு இன்னொன்று இருக்கும். இதில் என்ன இருக்குன்றது அவர் ரெண்டு பேருக்கும் தெரியாது, எனக்கு தான் தெரியும். பீஸா, சிக்கன் சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் பிரியாணி, கொத்து ரொட்டி, இந்த மூன்றுல அதை தான் செய்ய சொல்லி வந்திருக்கு.
ஓ ஒவ்வொரு இடம் எடுக்குமே என்னட்டு செய்கிறேன்.
செய்ய முதல்ல இப்படி நிற்கிறா. யார் வின் பண்ணுறன்றதை நான் கடைசியாக பார்ப்போம். இப்போ சேலஞ்ச் ஸ்டார்ட். அபிஷ்டன் எடுங்கோ.
பெருசு பெருசு தான் நோமலாக்குற.
ஆ எடுத்து போட்டார் அபிஷ்டன். இந்தியாவில் ரெண்டும் கிடக்கு.
பிடிக்காட்டி மாத்தலாம் தானே.
Easy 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 easy
Pizza ah easy easy pizza.
Pizza easy.
ஆ அப்போ நீங்கள் இப்போ
easy என்று இதை எத்தனை பிரியாணி என்றா உள்ள சோறுகள் காய்ச்சவில்லை.
ஆ அது பிரியாணி சரி வராது எங்களுக்கு.
பிரியாணியும் கொத்து ரொட்டியும் என்ன இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ?
ஆனால் கொத்து ரொட்டி
கொத்து ரொட்டி
உனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ?
கொத்து ரொட்டி ஈஸியோ கஷ்டமோ கறி அரைச்சோணும். மாவு நாங்கள் குழச்ச ரொட்டின்னு சொல்லுவோம்.
இல்லை ரொட்டி இருக்குது உங்களுக்கு, ப்ரோசன் இருக்குது. நீங்கள் ரொட்டியை சூடாக்கி ஹீட் பண்ணி போட்டு வெட்டி தரலாம். அப்படி நீங்கள் வெட்டலாம், சூடாக்கி போய் கட்டு வெட்டலாம்.
கொத்து ரொட்டி செய்யும்.
நீங்கள் என்னத்துக்கு வாரீங்க? நீங்கள் எங்களை போங்க, அங்கே போங்க. நீ ஜோதி சொல்லு.
கறி அரைச்சோணும்.
ஆ பீஸாவும் பீஸா தான் வந்திருக்கு. ஆனால் பீஸாவுக்கு தான் நிறைய கொமெண்ட்ஸ் வந்தது.
அப்போ அதையே செய்வோம்.
பீஸாவு
ஏன்னா நான் கொத்து ரொட்டி என்ன அவன் செஞ்சு விடுவான் அது தெரியும் தானே. அவன் பேர்கர்லேயே இல்லை அங்கே வாய் கலந்தாள்.
ஆ அடுத்த முறை கண்டினியூவாக வின் பண்ணுற சேலஞ்சு இது வராது.
கொத்து ரொட்டினா ஆகலும் கலந்து விடும்.
வேறு வேறொரு சின்ன சின்ன ட்விஸ்ட் தந்து உங்களுக்கு இது வரும்.
ம்
இந்த முறை இவருக்கு ஒரு நல்லா ப்ளஸ் ஒன்று கொடுத்து கிடக்கு. இந்தியாவில் என்ன மாதிரி நீங்கள் பீஸா அவர் சாய் இப்போ அபிஸ்டன் பீஸா சாய்ஸ் பண்ணியிருக்கிறார்.
ஆ
அப்போ உங்களுக்கு அதை ஜோசிக்க என்ன மாதிரி இருக்குது?
ஏன்னா ஒன்றும் தெரியும். ஆனால் ஆஃபீஸ்ட்டு என்ன புட்டா விற்க விடுவா.
அபிஷ்டன் புட்டை விற்கிறது இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ சேலஞ்சு சரியோ.
புட்டு அவைக்கு புட்டா விற்க தெரியுமோ, இடியப்பம் விற்க தெரியுமோ?
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் சண்டேல தெரியாத சமையல் சாப்பாடு செய்கிறோம்.
ஆ
அதுக்கு இந்த முறை எங்களோட வீடியோ பார்க்குற எல்லாருமே கொமெண்ட்டில் சொன்ன விஷயம், யார் நிறைய லைக் இருக்கோ அதை நான் மூன்று சாப்பாடு சாய்ஸ் பண்ணேன். அதில் இப்போ இவர் பீஸா சாய்ஸ் பண்ணி போட்டு ஓகே பீஸா செய்வோம்னுட்டு தலையில் கையை வச்சு கொண்டு இருக்கிறார்.
சேஞ்ச் சாய்ஸ் பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, ஒத்து சேஞ்சா அவாக்கு அட்வான்டேஜ் கூட, அதே நேரம் எனக்கும் கூட தான் அவாக்கு கூட.
ஆ ஆ
ஆனால் பீஸா எடுக்க ரெண்டு பேருக்கும் குறையும், அவாக்கு ஆவலும் குறையும் அட்வான்டேஜ்.
ம் ஆ
அப்போ அதுலேயாவது நான் தப்பி தப்பி மேலே வந்துடுவேன்.
இந்த முறை நீ வின் பண்ணிடுவேன்ற ஒரு அற்ப ஆசையில் செய்கிற. நான் இப்போ என்னடா நீங்கள் பீஸா செய்கிற எப்படின்றத அடுத்த பத்து நிமிஷம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்ன பீஸானாலும் நீங்கள் செய்யலாம், சிக்கன் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் என்னென்னா பீஸாவுக்கு தேவையான சாமான் வாங்குறதுக்காக வேண்டி கடைக்கு போக போகிறோம். ஒரு பீஸா கடையில் வந்துட்டா அவ்வளவு இருபது ரூபா ஒரு பீஸா இப்போ இருபது ரூபாய்க்கு பண்ணலாம், பெரிய லார்ஜ் பீஸா உங்களுக்கு இருபது ரூபா வந்துருக்கு.
இருபது ரூபா கூடி போச்சு. ஓ
நீங்கள் குறைய பண்ணுறாக்களுக்கு அது நல்ல, எனக்கு தான் நல்ல. இப்போ நீ என்ன ப்ராசஸ் பண்ண போகிற? பீஸா எப்படி செய்கிற பிளான் இருக்கு உனக்கு சொல்லுவா. அப்போ அவனுக்கு என்னென்ன அவனுக்கு வைக்க போகிற?
அவனுக்கு வச்சு
அவன்கிட்ட வீடு எரிக்க போகிற.
எனக்கு தெரியுமே அவனா
எனக்கு தெரியாது, அவன் என்ன பாவிக்கு தெரியாது. இப்போ நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்க பீஸா?
மரக்கறி
ம் பீஸா எப்படி செய்கிறேன்னு பார்க்குறா.
விளங்கையில் சவுண்டு உள
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்க்கலாம் உண்டு. பத்து நிமிஷம் தான் உங்களுக்கு டைம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் அஞ்சு முப்பத்தெட்டு சரியோ? அஞ்சு முப்பத்தெட்டு அஞ்சு நாற்பத்தெட்டுக்கும் நான் வருவேன். வரைக்கும் நீங்கள் பார்த்து முடிஞ்சா சரி, சரியோ? பீஸா பிரியாணி கொத்து ரொட்டி என்று தான் போட்டிருக்கிறேன். மூன்றில் அவன் பீஸா தான் சாய்ஸ் பண்ணி போட்டான். ஓகே, இங்கே பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ பீஸா சேலஞ்சுக்கு ரெடி ஆகிறோம். பீஸா தான் சாய்ஸ் பண்ணி வச்சுக்கிறார் அபிஸ்டன். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா, பத்து நிமிஷம் டைம் கொடுத்துருக்கு. பத்து நிமிஷம் முடிய விட்டு விட்டு பீஸா வாங் பீஸாவுக்கு தேவையான சாமான் வாங்குறதுக்காக வேண்டி கடைக்கு போக போகிறோம். கடையில் போய் வேண்டி வந்து பீஸா சேலஞ்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. எப்படி இந்த வீடியோ இருக்குமோ எனக்கு தெரியாது. அம்மாவுக்கு பீஸா எப்படி செய்கிறேன்றது எனக்கு இப்போ தான் முதல் முதல் பாப்பா நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டேன். அம்மாவை போய் கேட்போம் எப்படி பீஸா செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமோன்றதை. அபி பார்த்துருப்பான். ஏன்னா அபி கொமெண்ட்ஸ் பார்த்து பீஸா வீடியோ எல்லாம் இந்த டிவியில் வேலை ஒன்று இருந்தது. என்னதை பார்த்தாலும் அது செய்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம். ஏன் பீஸாவை சாய்ஸ் பண்ணணும் இது வரைக்கும் தெரியாதுங்கோ. என்னது
இவன் மூளையா சாமான்கள் எழுதுறான், நான் இன்னும் எழுதுறேன்.
என்ன தெரியாது. நீங்கள் பீஸா என்ன என்ன செய்தார் அப்படி கறி ரொட்டியோ
பேக்கிங் பவுடர் இல்லை, அது மட்டும்தான் அந்த கீழாஞ்செய்கிறது.
பீஸா? ஓகே, இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் சிம்பிளாக்கி விடுறேன். பீஸாவுக்கு தேவையான அந்த கீழ் இது இருக்கல்லோ பேஸ்ட் பேஸ்ட் நான் தரேன்.
ஆ சரி, அது இங்கே மரக்கறியை போடுறதானே.
ஓ, பீஸாவுக்கு தேவையான பேஸ்ட் இன்னும் டைம் ஆறு நிமிஷம் கிடக்க. டைம் டைம் அஞ்சு நாற்பத்தெட்டு ஆகிட்டு. எப்படி ரெடி ஆகிட்டீங்களோ?
அது என்ன என்ன எல்லாம் போடணும் என்னன்னு தெரியாது.
இப்போ என்ன பீஸா செய்வீங்களோ செய்ய மாட்டீங்களோ? நீ என்ன நினைக்கிற அம்மா? இப்போ என்ன என்ன இப்போ பீஸா என்ன மாதிரி வரப்போகுது?
வாய்ப்பே இல்லை.
என்ன பீஸா வருமான்னு நினைக்கிற?
பீஸா வரா ரொட்டிக்கு மேல கருகி போனதன் போட்டு வருது.
ஆ ஓகே. உங்கள்ட்ட நீங்கள் செய்கிறதுக்கு ஏதோ ரொட்டிக்கு மேலே கறி போன வருமா? அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அபிஸ்டர் என்ன செய்தார் அப்புறம் செய்வானோ?
அவி செய்வான்.
அப்போ இன்றைக்கு நீங்கள் சேலஞ்சில் வின் பண்ண மாட்டீங்க.
எனக்கு அது இன்னும் இன்னும் தூளுகள் போடினம்.
போட்டி ஏண்டா வின் பண்ணணும் எண்ணம் இருக்கணும்.
ஆ
உங்கள்கிட்ட அந்த எண்ணம் இல்ல.
அது வந்து என்னண்டால் நீங்க என்ன
அப்போ நானும் அபியும் தான் அடுத்த முறை சேலஞ்ச் செய்யணும் போல்.
அது நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்க, நான் பிடிக்கிறேன்.
அதுக்கு வீடியோ யார் பிடிக்கிறது? நீங்கள் நல்லா பிடிப்பீங்க. ஓகே, வீடியோ பிடிங்க அப்போ தான் பிடிங்க.
வீடியோ பிடிச்சா ஸ்லோ மோஷன்ல வரும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் பார்த்துக்கிறோம் இன்றைக்கு என்ன சேலஞ்ச் செய்ய போகிறோம்டா, பீஸா சேலஞ்ச் தான் செய்ய போகிறோம்.
இப்பதான் தெரியுது.
இதுக்கு பிறகு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கடைக்கு போக போகிறோம். இதால் பாட்ட வீடியோ எடுக்கிற தன்மை வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த முறை நாங்கள் என்னது என்னடா அடுத்த சேலஞ்சில் நானும் அபியும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இன்றைக்கு வலிக்கிறோம்.
நீ ஆடி ஆடி கொண்டு நிற்கிற, நான் ஒரு இடத்துல நிற்பான்.
இன்றைக்கு வலிக்கிட்டு சமைச்சு ஆடி ஆடினா கூட கபரா திறமையை பார்க்குறதுக்கு அடுத்து நான் நாங்கள் அப்படி போவோம், கடைக்கு போக முடியும்.
அவை வேண்ட வேண்ட அவை இந்த சாமானை பார்த்து வேண்ட போறேன்.
இப்போ பீஸாவுக்கு மஷ்ரூம், பெப்பர், டொமேட்டோ எடுத்துருக்கேன்.
காபேஜ்
இதில் ரெண்டு மஷ்ரூம் எனக்கு வேணும். தேவை ஒன்று எடுத்தது. இவர் என்னது?
கொண்டு வந்து காட்ட போறேன். ஒரு பீஸா உண்ட வேண்டி ஒளிச்சு வச்சு விட்டேன்.
ஆ
நீ ரெண்டு பேரும் வெங்காயம் கூகி டக்குன்னு எடுத்து மாற்றி வைக்க போறேன்.
அதுக்கு முதல்ல வாங்க வேண்டும் தெரிய
ஓ நாங்கள் பெரிய செய்யக்க நாங்கள் அங்கே பக்கத்து வீட்டு இருக்க அப்புறம் என்னது
செய்து கிடப்பி எடுத்து கொண்டே சூடாக்கி போட்டு காட்டலாம்.
என்ன செய்தது? நல்ல மூளை. நான் சொன்ன சாமான் பண்ணி தந்துட்டேன். சோஸும் பீஸா இதுவும் வந்துட்டு.
வேலை குறைஞ்சி வச்சு இன்றைக்கு பார்ப்போம் யாருக்கு இன்றைக்கு பெல் ரோல். அம்மா செய்ய போகிறது மஷ்ரூம் பீஸா, நான் செய்ய போகிறது சிக்கன் பீஸா.
நீ chicken pizza.
ம்
Okay, start one. Okay, நான் என்னென்னா இப்போ உங்களுக்கு டைம் தர போகிறோம். ஃபோன் எடுத்து தான் பீஸா செய்கிறதுக்கான டைம் ஒரு மணிச்சாலும் கூட மாதிரி கிடக்கு எனக்குண்டா பீஸாக்கு.
ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரம் பத்து நிமிஷத்துல செய்து
என்னன்னு இல்லை கொட்டி அடிச்சு இப்போ உங்களை மா குழைக்க விட்டுருந்தா இப்படி இருந்துக்குன்னு சொல்லுங்க அப்போ.
ஒரு மணி அவாக்கு பத்து நிமிஷம் காணும். அவா செய்யற சைவ பீட்சா அவா கொஞ்சம் விலையும் இல்லை.
ஆ ஆ
இதுக்கு மேலே சோசை ஊற்றுறேன், இந்த இதை எடுத்து அப்படியே போடுறோம். அவளான் எனக்கு இல்லை வேலை.
ஆ இப்போ மாவை உங்களை குழைக்க விட்டுருந்தா இப்படி இருந்திருக்கும்.
நாளை தான் பீட்சா வந்துருக்கு.
அப்போ அடுத்த முறை பரோட்டா.
அது நான் மா புளிக்க வச்சிடுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓகேங்க. ஸோ உங்களுக்கான time one hour one two three start. Start பண்ணியாச்சு. ஒன் ஹவர் டைம் கொடுத்துருக்கு. நீங்கள் உங்களோட வேலைகளை துவங்கலாம். ஸோ செஃப்மார் செஃப்மார் படப்படண்டு ஓடினோம். இதை செய்ய போகிறோம். ஒன் போட அரைக்க போகிறான் போல தூள்கள் எல்லாம் போட்டு.
அது எனக்கு செய்தாட்ட
ஆ உப்பு
வேணுண்டா இந்த இது ரோஸ் எடுவோம்.
உங்களோட கட்டிங் போர்ட் வச்சுக்கிறல பார்த்தீங்களா எப்படி வச்சுக்கிறான்னு. என்னண்டு இப்போ நீங்கள் அவிக்கிற, நீங்கள் என்ன பிளான், என்னண்டு அவிக்கிற உங்களோட மைண்ட் செட்?
அது அவன் நான் பார்த்ததா அடுப்பில் தான் நான் வச்சேன்.
என்ன அடுப்பில் வைக்கணுமோ?
அடுப்பில் நோக்கு கீழே வச்சுட்டு இந்த இதுக்குள்ள இந்த நாங்கள் இப்போ கறிகள் சமைப்போம்.
ஆ ஆ
அதுக்கு என்ன கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கம்பி வச்சு செய்தவ.
அப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
நான் என்ன மைக்ரோக்க வைக்க
மைக்ரோவேவ் வைக்க போகிறீங்களா?
வைக்கலாமா?
எனக்கு தெரியாது, நீங்கள் தானே சமைக்கிறீங்க, என்ன கேட்குறீங்க? உங்களோட நீங்கள் எதிர்ந்து சமைச்சு தான் நாங்கள் அதுக்கு மார்க்ஸை போட்டுட்டு
அதெல்லாம் அடுப்பில் வச்சு எரிச்சு விடுவேன்.
என்னண்டாலும் தெரியுங்களோ. இப்போ அபிஷ்டன் ஏ
காளான பார்க்கவே ஓடுது.
காளான பக்கமாக இருந்தோ காளான் என்னண்டா அவிக்க போகிறீங்க பீஸா? ஏன்னா பீஸாக்கு இப்படி சின்ன இப்படி வெட்டக்கூடாது.
இப்படித்தான் படுத்தினவன். அது
ஆ
என்ன தெரியும். அப்போ என்ன காணுமோ?
என்ன தெரியும், எத்தனை பீஸா செய்ய போகிறீங்க?
உண்டு உண்டல்ல கிட.
இது இது கரை காய்ச்சுற மாதிரி எல்லாம் செய்கிறீங்க. இது என்ன இவ்வளோ அவ்வளோ துண்டுமா இங்கே போட போகிறீங்க பீஸாக்கா?
அது அப்போ இதை வச்சு நல்லா கிடக்கும் போட்டா டேஸ்டாக கிடக்கும்.
ஆ செய்யுங்க பார்ப்போம் என்னது. ஆ
இப்போ இது கொஞ்சம் சின்ன சின்ன
பாலுக்கு மிளகாரி ஆச்சு, அப்புறம் அதுதான் நடக்க போகுது.
இந்த பீஸாவுக்கு சோஸும் இதுவும் இருக்குது. இங்கால சிக்கன் பட்டி வச்சுக்கிறார். இவர் பாட்டெல்லாம் படிச்சு கொண்டு ரெடி ஆகிறார் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை என்
நாற்பது டாலர் என்னாத்தா என்னாத்தா என்னாத்தா
நாற்பது அவா கறி காய்ச்சுறா பீஸாக்கு மேலே வைக்கிறதுக்கு.
ஏன்னா டைமிங் இருந்து இருக்குன்றதே மறக்குது அடிக்கடி.
ஒன்றும் தெரியல எனக்கு.
ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் கிடக்கும். நான் நினைக்கிறேன் நீங்கள் ஏதோ அந்த சாரி ப்ளவுஸுக்கு கலர் கலராக ரிவன் கட்ட போகிறீங்க போல.
கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடக்க போகிறேன்.
ஆ சாரி ப்ளவுஸுக்கு ரிவன் கட்ட போகிறீங்க போல கலர் கலராக.
பீஸா கலர் கலர்
இவர் என்னன்னு தெரியும், அந்த அடுப்பில் சமைச்சாருன்னா அந்த அடுப்பு ஃபுல்லாக ஊற்றி ஆகும். அப்படி ஒரு திறமை உள்ளார். நான் செய்வேன் பீஸா எல்லாம் வேறு லெவலில். பீஸா ஒரு நாளுமே செய்து பார்க்கல. நான் நானாக நினைக்கிறேன் அடுத்த முறை செய்து.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
நீ எப்படி தெரியும்? நான் என்ன யோசிச்சேன்னா சிக்கன் இருக்குது, அந்த சிக்கன் என்ன பண்ணணும்னா பட்டர் சிக்கன் தெரியுமா, இந்தியன் ஸ்டைல் பட்டர் சிக்கன் அப்படி கிரில் பண்ண வேணும். இங்கிட்ட அங்கிட்ட இது என்ன பார்த்து நீங்கள் இங்கே இதெல்லாம் ஆ இது எங்கேயோ பார்த்துருக்குறீங்க என்ன?
இப்படியே சாப்பிடலாம் போல வடிவால கிடக்கு. நானும் போல போனில பார்த்தேன்.
ஃபுல்லாக விட வேணும் அதுக்கு.
அதை பேந்து இது போட்டுவிட்டு முட்டவன்
இங்கே பார்த்தீங்க எங்களோட ஃபோன் ஸ்டாண்டை எப்படி ஸ்டாண்ட்.
அந்த இன்ஜினியர் இருந்தது.
இன்னும் நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் இருக்கின்றதா. எல்லாம் ரெடி ஆகுது. வெங்காயம் போடுறப்ப
வெங்காயம் கறிகளுக்கு போடுறதானே, அப்போ இதுக்கும் போட்டு பார்ப்போம்.
வட்டி வச்சுக்கோ. இங்கே பார்த்தியோ சீஸ் எல்லாம் போட்டு விட்டா. ஆ
போகிறேன் நான் மணியா சேர்க்க நான் அதுக்கு உப்பு சேர்க்கிறேன் இல்லை
ஆனால் பீஸா பார்த்தேன் நீங்களோ நீங்கள் செய்ய முதலங்கியன். இது அப்புறம் அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறீங்க?
செய்யல போகிறேன் செய்ய.
ஒருவேளை நான் நினைக்கிறேன் போன பிறவியில இந்த இத்தாலி செஃபா பிறந்திருக்கோம்.
ஆ ஓமண்ணா பார்க்க நல்ல ஓடி இங்கே
ஒருவேளை மாமா சொல்லி கொடுத்தவன்
ஆனால் இது வேக வைக்கிறது தெரியா எனக்கு.
எங்களுக்கு என்ன பண்ணித்தாங்க பார்க்க நல்லா கிடக்கு, ஒழுங்காக வந்தாலும் நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, எங்களை கேட்டு கொண்டு இருக்கிற அப்பு போடுறத பச்சை தண்ணி விடுறோம். ஆனால்
உப்பு போட்டங்கன்னு பார்த்தேன் நீங்களோ இல்ல?
இப்படி எல்லாம் கலர் கலராக அதிலே கலர் கலராவா இப்பயே சாப்பிட ஒன்று மாதிரி கிடக்கு பார்க்க போயிட்டு.
பீஸாக்கு பாஸ் பா பீஸாக்கு இவ்வளோ டொப்பிங், பீஸாக்கு இவ்வளோ டொப்பிங் போடுற ஒரு ஆள் வா தான் இருப்பான்.
பீஸால டொப்பிங் இல்லை, டொப்பிங்லாம் பீஸா இருக்கு.
டொப்பிங்லாம் பீஸா இருக்கு. அப்போ தெரியா அப்போ
இப்போ வந்து இப்படி நாங்கள் தெரியாத சமையல் சமைக்கிறோம் தானே, அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஃபன் ஃபன்னாக இருக்கும்னு. அதே விட அடுத்தடுத்து என்ன தெரியாத சமையல் சமைக்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க.
தூளையும் போட்டு பாலையும் போட்டு என்னது
இது விட
வடிப்பு வடிவா வெட்டுறான். எடா எனக்கு முதல் வட்டி நான் பார்த்து வட்டிட்டு போயிருந்தேன்.
பாட்டு சமையல் அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும் போல. இனி அவனுக்கு வைக்க வேணும். அப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த சமையல் அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
இந்த அனுபவம் கடுமையான கஷ்டமாக இருக்கு.
தெரியாத சமையல் அனுபவம்.
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. அது அந்த டேஸ்ட்லேயும் வரணும், அதே விட இவாவையும் விட டேஸ்ட்டாக வரணும்.
ஆ
ஏன்னா அவ வந்து நார்மலாக சமைக்க மாட்டான். இதை சமைக்கணுமன்றாங்கினா என்ன இரண்டாலும் ஊற இதை போட்டாவது டேஸ்ட்டாக கொண்டு வந்து விடுவான்.
ம்
பீஸா பீஸாமா இருக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் டேஸ்ட்டாக கொண்டு வந்து விடுவா. சமைக்கணும்னு சொன்னான், ஆனால் வீட்டில் சமைக்க மாட்டான்.
எனக்கு சூப்பராக வருமாண்ட ஒரு இது கிடக்கு. ஆனால் இது வேக வைக்கிறேன் நான் தெரியா என்ன.
என்ன வேணும்? குழம்புக்கு ரெடி ஆகுதோ?
இப்போ வேக வைக்கிறேன். சரி குழம்பு வேண்டாம் அப்படியே வை.
இன்னும் இவ்வளோ சாமான் பீஸாக்கு மேலால சாமான் கூடி விட்டா. அப்போ என்ன சொல்லுது உங்களோட உங்களோட பீஸா வெஜ்ஜு பீஸாக்கு என்னென்ன போட்ட நீங்கள்?
ஆ மிளகா கலர் கலர் மிளகா கலர் கலர் இந்த மஞ்சள் என்ன பெப்பர்.
ஆ பெப்பர் பெப்பர் பெப்பர்ன்றவங்களா? ஓ
ஆ எனக்கு என்ன தெரியாது. மிளகா குடா மிளகாண்டு நான் சொல்கிறேன்.
குடாமிளகா குடாமிளகா தமிழ்ல
வேற மஞ்சள் கலர் இதாண்டே ரப்பர்ன்னு சொன்னேன். சிவப்பு கலர், ஆரஞ்சு கலர், பச்சையும் கிடந்து எடுக்கல,
ஆ
பச்சையும் கிடந்து எடுக்கல கலர் கலர்.
வேறு என்ன போட நீங்கள்?
என்ன எனக்கு அடுத்த கட்டம் என்னன்னு தெரியும் வைக்கிறது.
எங்களுக்கு தெரியாது. நீங்கள் நீங்கள் செய்யோ எங்கே வைக்க போகிறீங்க?
எடி தான் தெரியும். மைக்ரோக்க வைக்காது.
மைக்ரோக்கு பீஸா வைக்க போகிறீங்களோ?
எங்க வைக்கிறேன் நான் தெரியும்.
அவருக்கு எனக்கு தெரியாது.
அடுப்புல நான் பார்த்த வச்சவன்
அடுப்பில் என்ன அடுப்பில் வைக்கிறது உள்ள
மைக்ரோ கம்முங்க அவன் என்ன செய்கிறான்?
பீஸா அவனுக்குள்ள வைக்கணும், உங்கள் கீழே அடக்கு. அப்போ அப்போ இவர் அடுத்த வேறு துவங்கிட்டார். இப்போ என்னென்னா இவைகளுக்கு பீஸாவை எங்கே வைக்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. நான் இப்போ பீஸா அரேஞ்ச் பண்ணி கொடுக்க போகிறேன். என்னென்று அவன் ஒன் பண்ணுறேன்ட்டு. நார்மலாக அவன் பார்த்தீங்கன்னா அடுப்பு கீழே இருக்கும். இதுதான் பீஸாண்டு இருக்குது. பீஸா கொடுத்துட்டு ப்ளே பண்ணிவிட்டா சரி. Bake start.
ஸ்டார்ட்.
ப்ரீஹீட் பண்ணவில்லை மேடம்,
ஓகே ஓகே ஆயிட்டான்.
ப்ரீஹீட் பண்ணவில்லை மேடம்,
அங்கே அவன் அவனில் ஒரு சூடு தன்மை உண்டு. வருகிற வருகிற வேலை இது வேலை ஒன்றும் தெரியல.
ப்ரீஹீட் ஆகி கொண்டு
என்ன உங்களோட பீஸா செய்து முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சு.
ஓம் எல்லாம் முடிஞ்சு குறைய கிடக்கும்.
இனி ஒன்றும் செய்ய தேவையில்லை.
ஏன்னா உப்பு போட இல்லாத என்னண்டு போடுறேன்.
நான் தான் போட சொன்னான். உங்கள் கொஞ்சம் போடணும். காணும் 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 காணும்.
அது இறைக்கும் பேர். நான் இறைக்கும் தான் போடுவேன்.
ஆ சரிங்க.
துப்
நீங்கள் என்ன செய்கிற அபி? அவா பீஸா எல்லாம் செய்து முடிஞ்சது, நீ எப்போ செய்து முடிக்க போகிற?
நாங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வர்றாக்கள் தெரியும்.
அவா செய்து என்ன எவ்வளோ நேரம் கிடக்குன்னு தெரியுமா? ஆ
யாருக்கு
குக்கா குக்காகிறதுக்கு கூடி டைம் இல்லை போல். அடுத்த முறை என்னென்னு சொல்லுங்கள் கொமெண்ட்ஸில் செய்கிறத. ஓகே,
அடுத்த முறை நான் பணிச்ச எல்லாரும் சாப்பிடத்தான் விடலாம் கட்டி போட்டு.
இங்கே சீஸ் சீஸை போட்டு போட்டுறான். அபிஸ்டண்ட பீஸா ரெடி ஆகுது.
இந்த வெள்ளை வேணுமோ?
வெளில தேவையில்லை. அப்போ என்னடா பீஸா பீஸா ரெடியோ?
இந்த இங்க காப்போத்துல எண்ணெய் ஊற்றிக்கிட அடுப்பில் காப்போத்துல எண்ணெய் கிடக்கு.
ரெடி ஆகும்.
கொஞ்சம் மாலை திருத்த தான் வேணும். என்ன திருத்தி எடுக்க வேணும். அடி போட்டு தான் திருத்த வேணும் போல. நீ வெட்ட பீஸா இந்தியாவில் அம்மாண்ட பீஸா ரெடி ஆகிட்டு எந்த பீஸா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனால் அவங்க தான் டேஸ்டாக இருக்கும். நான் என்ன சொல்லுவாப்போ, நீ எனக்கு தான் தர வேணும். நான் இப்போ செய்த போடா நீ.
ம் அரை மணிச்சு அதுலேயே முடிஞ்சால் அதுக்கு அவனுக்கு வைக்கணும், ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க போயிடணுமா?
அதுவும் வந்து அவன் இறைச்சியால
அங்கிட்ட வேலை இது அடுப்பு
இல்லை இல்லை
உங்கள் கீழே வேலை இது
வேலை வேலை
ஆ வேலையும் ப்ரீ ஹீட் ஆகட்டும். முறை ப்ரீ ஹீட் ஆகணும்.
ஃப்ரீட்டு. அது என்ன ஃப்ரீட்?
முதல் ப்ரீ ஹீட் ஆகணும்.
ஃப்ரீட் என்ன ஃப்ரீட்? ப்ரைவேட் ஃப்ரீட்.
ப்ரீ ஹீட் கெஸ் பண்ணி சொல்லு.
இங்கே பீஸாவை ஏன் கண்டு என்னென்னு கண்டுபிடிச்சது? இடியப்பம் யார் கண்டுபிடிச்சது?
இடியப்பம் நான் தான் கண்டுபிடிச்சேன்.
இடியப்பம் நீங்கள் கண்டுபிடிச்ச அண்டு இடியப்பம் வச்சு பெரிய இடியப்பம் காட்ட மறந்தவன்.
எப்படி எப்படி சூப்பராக கிடந்தது.
பெரிய இடியப்பம் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
நான் வீட்டு எப்படி இடியப்பம் என்றால்
இடியப்பம் இவா கண்டுபிடிச்சாதான் சிக்கலாக்கிட
ம்
ஒரு இடியப்பம் மூன்று இடியப்பம் காணும் அது ஒரு ஆளுக்கு என்ன.
ஓ நல்ல பெரிய இடியப்பம் நல்லா இருக்கும்.
நான் எனக்கு ஆசை அப்படி வேண்டி ஊர்லேயும் செய்ய வேணுமெண்டு. ஆனால் அந்த தட்டு பெரிய தட்டு வாங்கையில் இங்கே பண்ணி இந்த அவிச்சேன்.
இப்போ நாங்கள் பீஸா சேலஞ்ச், இடியப்ப சேலஞ்ச் இல்லை.
நான் ஒரு நாள் அவிச்சு உங்களுக்கு காட்டுறேன். காட்டுறேன் அதில் சொல்லுங்க. அதை அவிச்சு போட்டு வேறு ஏதாவது செய்யாதீங்க.
ஆ ஓடி போய் வைங்க அவனுக்கு.
இப்படி மேலால் எடுக்க
அவன்கிட்ட வைக்க வேண்டாம், அபி சொன்ன மாதிரி அவனுக்கு வைங்க.
இந்த கோப்பியோட
ஓ அவன் யார் அவன்?
அவனுக்கு வைங்க.
இப்போ எங்களுக்கு என்னடா
அதான் நிவன்கிட்ட வைக்க போறீங்க.
அவனுக்கு வை.
ஆர் அவன்
எங்களுக்கு டவுட் என்னடா இதில் வச்சு தான் வைக்கணும் என்ன எங்களுக்கு
ஏன் இதை எடுத்தங்க?
இப்படி வைக்கலாம் கீழே.
பீஸா செய்ய தெரிஞ்ச எல்லாருக்கும் பீஸாக்குள்ளே எப்படி பீஸா அதான் அதுக்குள்ளே வைக்கிறேன்னு தெரியாமல் போச்சுது. இது பார்த்தீங்கன்னா எனக்கும் தெரியாதான், நானும் ட்ரை பண்ண போகிறேன்.
கோப்ப கோப்ப
பீட்சாவோட சாமான் வந்திருக்கு
ஒன்றும் பெரிய
இந்த அவனோட
இல்லை. நாங்கள் அவன் மோமெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை, எனக்கு பெருசாக தெரியா.
பீஸா என்ன மாதிரி வரப்போதுன்னு.
சுடலையே
ஏன் சுடுகுது
கை சூடு வரையிலையோ
கை, ஏன் சுடுகுது?
ஆனால் இந்த பீஸா நல்லா வந்தால் நான் என்ன சொல்லுவேன்?
கடை
கோயில் கட்ட போறீங்க.
ஆ
chicken pizza ready, veg pizza ready. எது டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அம்மாண்டான் வடிவாக கிடக்கு.
ஏனண்டாவா சீஸா சீஸா கூட சீஸா இல்லை சீஸ் கூட வச்சிருந்தாவா.
இல்லை, நான் மூன்று பீஸ் தான் போட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவன் இருக்குமா இருந்தால் நார்மலாக பீஸாக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கான்.
நான்
இதை கேன்சல் பண்ணி போட்டு பீஸா கிளிக் பண்ணி போட்டு ஸ்டார்ட்டு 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 ஸ்டார்ட்டுண்டு அப்படி அமர்த்தி விடுங்க. இது ஒன்று நடக்கும் தானே.
இந்த பிடி பிடி பிடி
நீ நீ அமர்த்தி பழதாக்கு. ஸ்டார்ட்டை கொடு, ஸ்டார்ட்டை கொடு, ஸ்டார்ட்டை கொடு. ஆ இது ஏன் உனக்கு மட்டும் ஒன்றும் அவளோட இல்லை. இப்படி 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 விட தட்டி தான் இப்படி இருக்கும்.
அது அது மா குழைக்க தெரியாது, என் மா குழைக்க தெரியாது.
உங்களை வேலையை குறைச்சி விட்டு விட்டானே என்ன?
கறி இந்த கறி நல்லா சாப்பிடுவேன்.
அடுத்த முறை என்ன செய்வோம்? ம்
பீட்சா ஸ்டாப்பிங் வாங்கிட
நன்றாகல அவன் கடியும் நன்றா அப்படியே தெரியுது. இங்கே பீஸா அவியுது உள்ள என்ன அவியுதுன்னு பார்க்குறியோ?
இது
ஒன்றும் தெரியல. அப்ப என்ன மாதிரி பீட்சா என்டையும் கூட வெல்லம்
என்ன அது உங்க சிக்கன் பீஸா நல்லா தானே.
எனக்குன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் செஞ்சு வச்சுருக்கோம்.
அந்த ச சைவ பிரச்சனை, சைவ பற்றி பிரச்சனை ஒரு பெரும் பிரச்சனையாக கிடக்குங்கோ. இல்லை சைவத்தெல்லாம் வெட்ட வேணுமா? பீஸா பாருங்க, அபிஸ்டண்ட பீஸா சைவ பீஸா ரெடி ஆகிட்டு,
அசைவம்
சாரி சிக்கன் பீஸா ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்க எப்படி இருக்குண்டு. ஆனால் கீழான இது நாங்கள் ரெடிமேட்டாக பண்ணது. அப்போ உங்களோட இப்போ உனக்கு இந்த பீஸா பார்க்க எப்படி இருக்கு?
எந்த கொஞ்சம் சொத்தி பீஸா. எந்த பீஸா பார்க்க எனக்கு என்னன்னு சொல்றேன், ஏன்னா வடிவு முக்கியம் இல்லை, ஏன்னா நாக்கில நடனம் ஆடும்.
நடனம் ஆடணும். அப்போ நீ போன முறை நாக்கில் அம்மாண்டு இல்லை நடனம் ஆடினேன்.
நீ இத்தாலியன் ஸ்டைலை தான் பார்க்கணும். ஓகே,
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அம்மாண்ட பீஸா பாருங்க. நீங்களே மார்க்ஸை போடுங்க, நானும் மார்க்ஸ் இப்போ தனியாக தான் போட போகிறேன்.
ஆனா எனக்கு என்ன தெரியுமோ, ஆனா ஈஸி வேலை.
ஆ அப்பா அப்பா இங்கே பாருங்க, பீஸா வெஜ்ஜு பீஸா. இப்போ அம்மாண்ட பீஸா தான் ட்ரை பண்ண போகிறேன். பார்க்க பீஸா பார்க்க வடிவாக ஒரு டீசெண்டாக இருக்கிறது அம்மாண்ட பீஸாவாக தான் கிடக்கு. இந்தியாவில் பார்த்தா கணக்கு கிளறெல்லாம் கிளறல் கிளறல் வேலையை பார்த்துருக்கு. டேஸ்ட் எனக்கு தெரியாது.
இந்த அமைப்பே கிடையாது. இந்த அடங்கி இருக்காது.
அமைப்பாக இருக்குது. சின்ன சின்ன அயன் பட்டினு கேட்டுனா தான். ஆனால் இப்போ அந்த சின்ன சின்ன பட்டினு அர்த்தம். சீஸ் மட்டும் வேற ஒரு சீஸ் போட்டிருக்கோம். பீஸா பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிடணும்டா இப்படி எடுத்து
பீஸா அப்படி வரும் இந்த ஷேப்பில். ஆனால் இந்த ஷேப்பில் இல்லை வரும்.
அப்போ சூப்பராக கிடக்கு.
ம்
சூப்பரா சூப்பர். என்ன
காளான் அவியல
அழிஞ்சு வச்சிடலாம்.
என்ன மெயின் அந்த சோஸ் இவையை தேவைப்பட்டு இருந்தாலும் பிள்ளைக்கு விட்டுருக்கணும்.
ம் சோஸில் இருக்கு டேஸ்ட்.
ம்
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 சரியில்லை போல வச்சுட்டா நீங்கள்.
இல்லை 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 இல்லை
நல்லா இருக்கும் பீஸா. வெஜ் பீஸா நல்லா இருக்கு. கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்குது. நான் நினைக்கிறேன்
என்ன சீஸ் சீஸ்
சீஸ் சீஸ் இல்லை, இந்த காளான்கள் போட்டதுதான்.
சீஸ் இல்லை, சீஸ் கீழே இல்லை. அந்த சோஸ் இங்கே இந்த சோஸ் அது அது டொமேட்டோ.
ஓ
இந்த இதில் டொமேட்டோ நிறைய கூடி விட்டு.
நான் டொமேட்டோவே போடல. ஏன்னா சில அது சில வகை சீஸுக்கு தான், பீட்சாக்கு தான் டொமேட்டோ போடுறாங்க.
ஜா போட்டு கிடக்குது.
அது டொமேட்டோ இல்லை, அது கேப்சிகம்.
அப்போ என்னென்ன டாப்பிங் போட்ட நீங்கள் மேலே மேலே என்னென்ன போட்ட நீங்கள் அம்மா காட்டு.
ஆ நேலாக இந்த மிளகா, குடமிளகா, காளான் போட்டேன் நான்.
ம் ம்
சூப்பராக இருக்கும் காளான் தான் அந்த மாதிரி இருக்கும். காளான் போட்டேன் நான் கொஞ்சம் இந்த போடக்கூடிய அளவில் வெட்டி போட்டேன் நான். மற்றது இந்த குடமிளகா, கலர் கலர் மிளகா. ஆனால் பச்சை போட்டிருந்தா இன்னும் கலராக வடிவாக இருந்தது.
ஆனால் உண்மையிலேயே பீஸா கடையில் பண்ண மாதிரி பீஸா மாதிரி இருக்குது.
அதையும் விட நல்லது.
கொஞ்சம் டொப்பிங் கூட வேறு இருக்கிறதால கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த கீழே மாவும் மெயின் சரியான கஷ்டமாக செய்கிற விஷயம் அந்த மாவும் சோசும் அந்த ரெண்டும் இவையை செய்கிறதுக்கு விடையில.
அது எங்களுக்கு நேரம் பிரச்சனை. என்னடா புளியம்மா குழைச்சி குளிச்சு வைக்கவும் குளிக்க வைக்கவும் நானும் சாப்பிடட்டு
நான் இப்போ தான் பிளான் போட்டேன். சிக்கன் பீஸா பாருங்க, பெரிய பெரிய பீஸா போட்டுட்டார். அது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் கொண்டு விட்டுட்டார்.
பாருங்க, வடிவே இல்லை பாருங்க அவங்க.
சின்ன சின்ன இது இந்த பீஸ் சின்ன சின்ன போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்றக்கா பார்ப்போம்.
சின்ன சின்ன நான் போடுறேன். நான் அந்த பெரிய பைட்டா போடுறேன். அது ரெண்டாலும் எப்படி நூத்து நூத்துது, நூல் ஊத்துது, நூல் வருகுது, நூல் வருகுது.
ம்
பொறு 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 பொறுங்க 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 பா பார்ப்போம் பொறுங்க.
என்ன சொன்னோம்ல, மீட்டுண்டா பிடிக்கும், மீட்டுண்டா பிடிக்கும்.
ரெண்டு முறையும் மைத்தா கடை,
இது நல்லா தாங்கடா.
ரெண்டு முறையும் மைத்தா கடை.
ம் ஆ வந்து சிக்கன் போட்டு கிடக்கு.
இது சிக்கன் கொஞ்சம் உப்பு இதை கொண்டு கூடிய மாதிரி இருக்கிற. ஆனால் சிக்கனை இவர் ஒரு சின்ன பிள்ளையோட சிக்கனை இன்னும் சின்ன சின்ன ஆகிருக்கலாம்.
ம்
இவ்வளோ பெரிய ஸ்லைஸாக போட்டது கொஞ்சம் பிள்ளை. இன்னும் இந்த சிக்கன் அஞ்சு இப்படி எடுத்து எப்படி இப்படி இப்படி போட்டிருந்தா உள்ளபடியாக சிக்கன் சேர்ந்துருக்கும்.
இந்த
இப்படி மரக்கறிகள் காளான் அதுகளெல்லாம் போட்டு அவைக்கு செய்ய எல்லாம் கட்டாது. நாங்கள் இப்போ எங்களை வீட்டுக்கு மட்டும் மண்டத்தில் எல்லாத்தையும் போட்டு செய்தோம். உண்மையாக நல்லா கிடக்கு.
உண்மையாக நான்
உண்மையாக தான் போக சொல்கிறோம். எனக்கு இப்படி பீஸா செய்ய செய்ய தெரியுமான்னு தெரியாது. இன்னும் விளையாட்டு மாதிரி இருந்தேன் நான். நானாக சூப்பராக போட்டேன் நல்லா.
நான் பார்த்தீங்கன்னா செய்ய உண்மையாக நினைக்கல இப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக பீஸா வரும்னு சொல்லி இப்போ சாப்பிடக்கான் தெரியுது பீஸா பயங்கர டேஸ்ட்டாக வந்துட்டு.
ஆனால் உப்பும்
காரணம் இருக்கல்லோ, சிக்கன் இப்படி பெருசா வருமோ?
ஓ
பீட்சா கடையிலே கிடைக்கா அப்படி சிக்கன்.
இவ்வளோ சில சிக்கன் தர மாட்டாங்க. ம் கடையில் சாப்பிட உடம்பு பிடிச்சிருக்கு, வேறு லெவலில் இருக்கும். சிக்கன் பீஸா ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் செய்கிற விதம் காட்டியிருப்போம். வெஜ்ஜி எங்கே எப்படி செய்தோன்னு காட்டியிருப்பேன்.
ஈஸி வேலை.
எனக்கு என்னென்னா இந்த பீஸாவில் மெயினாக பிடிச்சது இந்த வடிவம்,
ஆனால் வந்து என்ன சொல்லுங்க, எங்கட எங்கட ஊரில் வந்து ஸ்ரீலங்காவில் இப்போ அந்த இதுகளெல்லாம் வாங்குறேன்டா கஷ்டம்.
நல்ல வடிவாக இருக்குது. டேஸ்ட்
என்ன அவ எங்கே யாழ்ப்பாணம் போய் வாங்கணும் என்ன?
அந்த இந்த பீஸா பாருங்கள், இதையும் இதையும் பக்கத்தில் வைக்க அம்மாண்ட பீஸா கொஞ்சம் வடிவாக இருக்குது. அதால்
இல்லை இல்லை, என்ன வழியாக கிடக்கு, என்ன வித்தியாசம் சொல்லு.
எந்த பீஸா அவிய போல வடிவாக்க, அவிய போல வடிவாக்கடா என்ன அது என்ன போல மொக்க மொக்காக்க.
அம்மாண்ட பீஸா வடிவாக இருக்குது, டேஸ்ட்டும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. அபின்ற உண்மையிலேயே விட்ட ஒரே ஒரு புள்ள என்னென்னா மரக்கறி கொஞ்சம் பெருசாக வெட்டி போட்டான். ஆனாலும் அது நல்லா இருக்குது. ஆனால் சிக்கன் ஆகலும் பெருசாக வெட்டி விட்டான்.
பெருசாக தான் போடும்.
இதில் உரைப்பு இல்லை, நல்ல இனிப்பாக சின்ன சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்குது.
இனிப்பு அந்த தக்காளி பழம் நல்லா இல்லை கிட, டேஸ்ட்டு நல்லா கிடக்கு.
ம்
ஆனால் இந்த உப்பு என்னண்டு வரப்போதுன்னு பார்த்தனால எல்லாம் கணக்காக்கட உப்பு போட இல்லை என்னண்டு.
அப்படித்தான் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆல அந்த யார் வின்னர்ன்றது நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டுபிடிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
Indian winner mister Atputham, Missus Atputham.
okay பார்த்தீங்க,
என்னடா பொருள்
மிஸ்டர் சாப்பு மிஸ்டர்
மிஸ்ஸஸ் அற்புதம்,
அப்படி பார்த்தீங்களோ
Sivanandan
Missus Sivanandan.
பார்த்தீங்களோ சூப்பராக செய்து நான் எனக்கே பிடிச்சது.
இன்றைக்கு மிஸ்டர்
ஆனால் ஈஸி வேலை குறை பண்ணி நீங்களும் செய்து பாருங்க. இங்கேருந்து ஈஸியாக செய்யலாம். ஆனால் எங்கட உங்கள் வீட்டில் செய்யலாம்.
இன்றைக்கு அற்புதம் வின் பண்ணீங்க. அப்போ நீங்கள் வின் பண்ண அப்போ நீங்கள் வின் பண்ணதை நினைச்சு என்ன சொல்கிறீங்க?
இந்த அவனங்கள் எல்லாம் செய்யலாம். அதை நான் என்ன சொல்கிறது, எனக்கு நல்லா கிடக்கு. எனக்கும் இப்படி ஒன்று செய்ய தெரியுமெண்டு தெரியுது. இன்றைக்கு தான் தெரியுது என்ற திறமை எனக்கே தெரியுது.
எங்களுக்கு அதிசயமாக கிடக்கான அரை மணி நேரத்தில் பீஸாவை சும்மா போட்டு மினிக்கி விட்டார்.
ஆனால் நான்
அபின்ட ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஆலான்னு தோத்தது. அபின்ட என்ன பிரச்சனைனா சிக்கன் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துவிட்டு பீஸா நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் அந்த கடிக்க அந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஃபீல் எனக்கு இருக்குது பீஸாவில்.
ம் ஆனால் நான் கொஞ்ச நேரத்தில்
art taste best.
டேஸ்ட்டு வேணா நல்லா இருக்கலாம்.
செய்தலை போட்டேன்.
சாப்பிட்டு நீ இருக்கா சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல. அம்மாண்ட பீஸா டேஸ்ட்டு நல்லா இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன வட்டி போட்டதால் கொஞ்சம் உரைப்பு இல்லை, சின்னாக்க நல்லா சாப்பிடக்கூடியதா. எப்படி
என்ன உரைப்பும் இல்லை, இனிப்பும் இல்லை,
உரைப்பு இல்லை, உண்மையிலே உரைப்பு இல்லை, பட் டேஸ்ட்டாக இருக்குது.
உரைப்பே இல்லை.
அட்டை சாப்
உரைப்பு இல்லை, இந்த உரைப்பு இந்த நாக்கு அடிக்குது எனக்கு,
அதுதான் நான் பிடிச்சிருக்கு.
உரைப்பு இல்லை.
அல்சர் வரப்போகுது கூடிய சீக்கிரம்.
ஓகே, நீங்கள் என்ன பண்ணணும்டா, மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஃப்ரெண்டாக கூட ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன சேலஞ்ச் செய்ய போகிறோம்ன்றதை கீழே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். யார் கூட லைக் பண்ணி நம்ம
லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்கோ, யார்கிட்ட வடி பண்ணுன்னு சொல்லுங்க. இதில் அந்த பீஸா.
ஆ
ஆனால் அவியும் பாவம் சின்ன பிள்ளை தானே, செய்ய தெரியாது. நான் பேருந்து அடுத்ததுக்கு சொல்லி கொடுக்குறேன், சொல்லி கொடுக்குறேன் நான்.
கிடக்கா
சிக்கன் நல்லா இருக்கும்.
எந்த தான் நல்லா கிடக்காம என்ன நீங்க? போ.